மனத்தாழ்ச்சியின் ஆடை மரியா. இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நிமிட நற்செய்திக்கு இயேசு நாமத்தில் அன்போடு அழைக்கிறேன். மே மாதத்தின் இறுதி நாள் தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்த ஒரு நிகழ்வை விழாவாய் கொண்டாடுகிற நாள். இதன் வழியாக திரு அவை நமக்கு பலவிதமான படிப்பினைகளை கொடுக்கிறது. குறிப்பாக மனத்தாழ்மை, மனத்தாழ்ச்சியை நீங்கள் நானும் ஆடையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்ற படிப்பினை மரியாள் வழியாக திருச்சபை நமக்கு படிப்பிக்கிறது படிப்பிக்கிறது வலியுறுத்துகிறது. ஆகவே தான் மனத்தாழ்ச்சியின் ஆடை மரியா என்று நாம் தியானிக்கிறோம். கடவுளுடைய தாயாக, ஆணுடைய தாயாக உயர்த்தப்பட்ட பின்பு அவர் சொன்ன முத வார்த்தை என்ன? லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் வாசிக்கிறோம், இதோ உமது அடிமை. எதற்கு அடிமை? உங்களுக்கு அடிமை. எது என் வாழ்க்கை நடக்கணும்? ஏன் விருப்பம் இல்லை, உம்முடைய வார்த்தையின்படி ஆகட்டும். ஒரு பக்கம் தன்னை அடிமை என கடவுளுக்கு முன்பதாக தாழ்த்துகிறார். இரண்டாவது, இனிமே என் வாழ்க்கை நடக்கிறதெல்லாம் ஏன் விருப்பத்தின்படி அல்ல, உங்க வார்த்தையின்படி ஆகட்டும் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கிறார். இங்கே மரியா மனத்தாழ்ச்சியின் சிகரமாய் உயர்த்தப்படுகிறார். இது அவளுக்கு ஆறாவது மாதம், கருவுற்றிருக்கிறார். கருவுற இயலாத அவள் கருவுற்றிருக்கிறார். அது ஆறாம் மாதம் என்று கபிரியேல் வானத்தில் சொன்ன பிறகு காலம் தாழ்த்தவில்லை, மலை நாட்டுக்கு விரைந்து சென்றார் என்று வாசிக்கிறோம். காலம் தாழ்த்தாதபடி எலிசபெத் அம்மாளை சந்திக்க மலை நாட்டுக்கு, உயரமான மலைப்பகுதிக்கு விரைந்து சென்றார். மரியாவுடைய மனத்தாழ்ச்சி அது எடுத்துரைக்கிறது. விரைந்து சென்ற அவர்கள் எலிசபெத் அம்மாளை பார்த்தவுடன் மனதார வாழ்த்துகிறார்கள். மனதார வாழ்த்துகின்ற பொழுது பிரியமானவர்களே, அந்த வாழ்த்துளியின் வழியாக இறை வல்லமை, பரிசுத்தாவியின் வல்லமை எலிசபெத் அம்மாளுக்குள் கடந்து சென்று அவருடைய அவளையும் குழந்தையாகிய திருமுழுக்கு யோவானையும் நிரப்புகின்ற பொழுது அங்கே திருமுழுக்கு யோவான் திருமுழுக்கு பெறுகிறார், அபிஷேகம் பெறுகிறார். அங்கே அபிஷேகம் செய்து அக்களிப்பால் துள்ளுவதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக ஏதோ பார்த்தோம் முடிஞ்சோன்னு என்று இல்லாதபடி மூன்று மாத அளவும் அவரோடு தங்கி பணிவிடை செய்து அவள் திரும்புவதை பார்க்கிறோம். இவையெல்லாம் எதை குறிக்கிறது? இந்த பணிவிடையெல்லாம் எதை குறிக்கிறது? இந்த வாழ்த்தெல்லாம் என்ன எதை குறிக்கிறது? கடவுளுக்கு முன்பதாக நான் அடிமை என்று சொன்னது எதை குறிக்கிறது? இனிமே என் வாழ்க்கையில் உங்கள் வார்த்தைப்படி என் வாழ்க்கை அமைட்டு சொன்னது எதை குறிக்கிறது? மனத்தாழ்ச்சியை, மனத்தாழ்மையை குறிக்கிறது. பேதுரு நமக்கு அறிவுறுத்தார் அல்லவா? பேதுரு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தில் மனத்தாழ்மையை மனத்தாழ்ச்சியை ஆடையென அணிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாமும் மரியாளை போல மனத்தாழ்ச்சியை ஆடையென அணிந்து பரிந்து பேசக்கூடியவராய், பணிவிடை புரியக்கூடியவராய் மாறுவோம், வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.